நீலகிரியில் பணப்பட்டுவாடாவில் ஈடுபட்ட அதிமுக நிர்வாகி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அதிமுகவினர் பணப்பட்டுவாடா செய்த வீடியோ நேற்று sun news தொலைக்காட்சியில் வெளியான நிலையில் தற்போது அது தொடர்பாக அதிமுக நிர்வாகி மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. நீலகிரி தொகுதியில் பணப்பட்டுவாடா செய்த அதிமுக நிர்வாகி மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது. நீலகிரி தொகுதியில் பணப்பட்டுவாடா செய்த அதிமுக நிர்வாகி மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. நேற்று நடந்த இந்த சம்பவம் தொடர்பாக சன் நியூஸில் செய்தி வெளியான நிலையில் தற்போது அந்த நிர்வாகி மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சிவசாமி. சிவசாமி, விவரங்களை சொல்லலாம்.
நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளரும் முன்னாள் சபாநாயகர் மகனுமான தனபா முன்னாள் சபாநாயகர் தனபாலின் மகனுமான லோகேஷ் தமிழ்ச்செல்வனை ஆதரித்து நேற்று மதியம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உதகையில் பரப்புரை மேற்கொண்டார். அந்த பரப்புரையானது உதகையில் இருக்கக்கூடிய ஏடிசி பகுதியில் நடைபெற்ற நிலையில் அக்கூட்டத்திற்காக உதகை நீலகிரி மாவட்டத்திற்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து சுமார் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். பரப்புரை முடிந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி மேட்டுப்பாளையம் திரும்பி சென்ற நிலையில் கூட்டத்திற்கு வந்தவர்களுக்கு அந்த கட்சி நிர்வாகிகள் அவ தலா முன்னூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை பணப்பட்டுவாடா செய்தார்கள். குறிப்பாக உதகை ஒன்றிய உதகை ஒன்றிய செயலாளர் பெல்லி என்பவர் தனது அவர் அழைத்து வந்தவர்களுக்கு இருநூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் என பொதுவெளியில் வைத்து வழங்கி வழங்கினார். அப்போது ஒரு சிலருக்கு பணம் கிடைக்காமல் கடும் அவர் அவரிடம் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். இந்த வீடியோ தான் நேற்று மாலை வெளியான நிலையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் அது குறித்து மாவட்ட தேர்தல் அலு அலுவலருக்கு புகாரும் தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து தேர்தல் பறக்கும் படை அதிகாரியும் துணை வட்ட ஆட்சியரும் ஆன தனலட்சுமி என்பவர் உதகை நகரப்பகுதி காவல் நிலையத்தில் இது குறித்து புகார் அளித்திருக்கிறார்கள். தேர்தல் நடத்தை விதி அமலில் இருக்கும் போது இது போன்று ஆட்களுக்கு பணப்பட்டுவாடா செய்தது தேர்தல் விதி மீறல் என்பதனால் அவர் மீது புகார் அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்துதான் தற்போது அந்த உதகை ஒன்றிய அதிமுக ஒன்றிய செயலாளர் பெல்லி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சிவசாமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.